மீண்டும் ஒரு விளையாடியது உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. IPL 31வது போட்டியாக நேற்றைய தினத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல் ஆகிய இரு அணிகளான போட்டி. அதாவது IPLஇல் இந்த முறை முதலாம் இடம் இரண்டாம் இடத்தில் புள்ளிப்பட்டியலில் இருக்கின்ற இரண்டு அணிகளுக்கு இடையிலான ஒரு முக்கியமான போட்டி ஆரம்பமாகியிருந்தது கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில். இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெட்டப்பட்டிருந்தார்கள் முதலில் ராஜஸ்தான் ராயல் அணி. ஆகவே தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தெரிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சுனில் நரேன் சிறப்பான ஒரு சதத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 56 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 13, 6 ஓட்டங்கள் 3 அடங்கலாக 109 ஓட்டங்களை பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் அதிகூடிய ஓட்டங்களை பெற்ற வீரராக நேற்றைய தினத்தில் IPLிலே முதலாவது சதத்தினை பதிவு செய்ததும் குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயமாகும். அதன் பின்னதாக அங்கிரீஸ் ரகுவன்சி 18 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 5 அடங்கலாக 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அவர் ஆட்டம் இழந்த போது இரண்டாவது விக்கெட்டுக்காக 43 பந்துகள் எதிர்கொண்டு 85 ஓட்டங்களை இந்த இரண்டு வீரர்களும் இணைப்பாட்டம் அமைத்து முக்கியமான ஒரு ஓட்ட எண்ணிக்கை பெறுவதற்கு அடித்தளமிட்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ரிங்கு சிங் 9 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 1, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக ஆட்டம் இழக்காது 20 ஓட்டங்கள் பெறப்பட்ட நிலையில் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 6 விக்கெட்டுகள் மாத்திரம் இழந்து 223 ஓட்டங்களை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி நிர்ணயித்திருந்தது. இதன் காரணமாக பந்து வீச்சை பொறுத்தவரையில் ராஜஸ்தான் ராயல் அணி சார்பாக அவேஷ் கான் மற்றும் குல்தீப் சென் 2 விக்கெட்டுகளை பெற்றிருந்தார்கள். போல்ட் மற்றும் சஹால் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே 224 என்ற இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய ராஜஸ்தான் ராயல் அணி சார்பாக யசாவி ஜஸ்வால் மீண்டும் ஒரு அதிரடியான துடுப்பாட்டத்தை காட்டி குறைந்த ஓட்டங்களுக்கு ஆட்டம் இழந்திருந்தார். 9 பந்துகள் எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 3, 6 ஓட்டங்கள் 1 அடங்கலாக 19 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். ரியான் பராக் மீண்டும் ஒரு அதிரடியான முக்கியமான ஒரு 14 பந்துகள் எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 4, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 32 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். ஜோஸ் பட்லர் மாத்திரம் ஒரு திசையில் ஒரு முனையில் 60 பந்துகளை எதிர்கொண்டு நிலைத்து நின்று ஆடி 4 ஓட்டங்கள் 9, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 107 ஓட்டங்களை பெற்றதோடு IPLின் தன்னுடைய 7வது சதத்தை பெற்றிருந்தார். IPLில் ஒரு வீரர் பெறப்பட்ட இரண்டாவது அதிகூடிய சதமாகவும் இது மாறியிருக்கிறது. முதலாம் இடத்தில் விராட் கோலி 8 சதங்களோடு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ரோவ்மன் பவல் 13 பந்துகள் 4 ஓட்டங்கள் 1, 6 ஓட்டங்கள் 3 அடங்கலாக 26 ஓட்டங்களை விரைவாக பெற்றுக் கொடுத்தோடு ஆறாவது விக்கெட்டுக்காக நரேனோடு 27 பந்துகளில் 57 ஓட்டம் இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இறுதி விக்கெட்டுக்காக அவேஷ் கானோடு பட்லர் 15 பந்துகளை மாத்திரம் எதிர்கொண்டு 38 ஓட்டங்கள் தன்னுடைய ஓட்டங்களாகவும் இணைப்பாட்ட ஓட்டமாகவும் மாற்றியிருந்தார். ஆகவே அதன் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் கடைசி பந்து ஓவர் 20வது பந்து ஓவரில் 6 பந்துகளுக்கு 9 ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் வருண் சக்கரவர்த்தி வீசிய பந்து வீச்சில் இறுதிப் பந்தில் ஒரு ஓட்டம் பெற்றதன் காரணமாக 8 விக்கெட் இழப்புக்கு 274 ஓட்டங்களை பெற்றிருக்கிறார்கள். 2 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் ராயல் அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதுதான் ஐபிஎல்லிலே பெறப்படும் இரண்டாவதாக துடுப்படுத்தாடிய அணி ஒரு அணி பெறப்பட்ட 224 ஓட்டங்கள், அதாவது வெற்றியை நோக்கி பயணத்தில் பெறப்பட்ட ஒரு போட்டியாகவும் மாறியிருந்தது. இதற்கு முன்னதாகவும் 2020ஆம் ஆண்டு ராஜஸ்தான் ராயலில் ஷார்ஜாவிலே 224 ஓட்டங்கள் இலக்கை வெற்றிகரமாக அடைந்த ஒரு போட்டியாகவும் இருந்தது. ஆகவே பந்துவீச்சை பொறுத்தவரையில் ராஜஸ்தான் ராயலுக்கு எதிராக கொல்கத்தா நைட் ரைடர்ஸின் ஹர்ஷித் ராணா, சுனில் நரேன் மற்றும் வருண் சக்கரவர்த்தி தலா 2 விக்கெட்டுகளையும் வைபவ் அரோரா 1 விக்கெட்டையும் வீழ்த்தியதோடு இந்த போட்டியில் வெற்றி பெற்ற ராஜஸ்தான் ராயல் அணியை பொறுத்தவரை 7 போட்டிகளில் பங்கேற்று 6 போட்டிகளில் வெற்றி, 1 தோல்வி அடங்கலாக 12 புள்ளிகளோடு முதலாம் இடத்தை மீண்டும் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இரண்டாம் இடத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இந்த போட்டியில் தோல்வியடைந்த காரணமாக 6 போட்டிகளில் பங்கேற்று 4 போட்டிகளில் வெற்றி, 2 போட்டிகளில் தோல்வி என 8 புள்ளிகளோடு இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. இந்த போட்டியில் சிறப்பாக துடுப்படுத்தாடி வெற்றியை நோக்கி பயணத்தில் சிறப்பாக செயற்பட்ட ஜோஸ் பட்லர் சதத்தை பெற்றுக் கொடுத்த வீரர் இந்த போட்டியின் ஆட்ட நாயகன் விருதினை பெற்றுக்கொண்டார். மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.